வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 2024 Group 2 எக்ஸாம்ல வந்து 43வது கேள்வியா கேட்டிருக்காங்க. 3 பகடைகள் ஒன்றாக உருட்டப்படும் பொழுது அனைத்து பகடைகளும் ஒரே எண் கிடைக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டாங்க. இந்த 3 பகடைக்கு பதிலாக 2 பகடைன்னு கூட கேட்பாங்க. இப்போ முதல்ல நம்ம 3 பகடை எப்படி போடலான்னு பார்க்கலாம். பொதுவாக உங்களுக்கு பகடைன்னா என்னன்னு தெரியும், அல்லது தாயக்கட்டை நம்ம சொல்லுவோம். நான் மொதல் பகடை எடுத்துக்கிறேங்க. மொதல் பகடை எடுத்தா 1 2 3 4 5 6, 6 முகங்கள் இருக்கு. நீங்க ஒரே ஒரு பகடியை மட்டும் உருட்டி கீழே போட்டால் 1 வீலாம், 2 வீலாம், 3 வீலாம், 4 வீலாம், 5 வீலாம், 6 வீலாம், அவ்வளோதான், வேற எதுவும் வீயாது. கரெக்டா? ஸோ அதே இப்போ நான் ரெண்டாவது பகடை எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பாடலி அதே மாதிரி மொத்தம் 6 முகங்கள் இருக்கும். சரிங்களா? அடுத்தது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் மூணாவது பகடை எடுத்துக்கிறேன். ஸோ மூணாவது பகடையில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 1 2 3 4 5 6 அப்படின்னு இருக்கும். கரெக்டா? கரெக்டுங்க. ஸோ 3 பகடைகள் எடுத்துக்கிட்டேன், முகங்கள். சரியா? எடுத்தாச்சு. இப்போ நான் உருட்டி கீழே போட போகிறேன். அப்படி உருட்டி கீழே போட்டால் மொதல் படியில் 1 வீலாம், ரெண்டாவது படியில் 3 வீலாம், மூணாவது படியில் 5 வீலாம், எப்படி உன்னால வீலாம் அதை நம்மளால கரெக்டாக சொல்லிட முடியாது. கரெக்டா? கரெக்ட். ஆனால் இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நான் உருட்டி போட்டால் 3 பகடையிலையும் சேம் நம்பராக வரணும். இப்போ 1 வீதுனா 3 பகடையிலையும் 1 வீணும், 2 வீதுனா 3 பகடையிலையும் 2 வீணும், 3ன்னா 3 பகடையிலையும் 3 வீணும், 4ன்னா 4 பகடையிலையும் 4 வீணும். 1 மாறினா கூட அந்த கண்டிஷன் கிடையாது. ஏன்னா அவங்க சொல்றது முகமதிப்பு சேமாக இருக்கும். அப்போ 5ன்னா 3 பகடையிலையும் 5 வேணும், 6ன்னா 3 பகடையிலையும் 6ன்னு வேணும். அப்படி பார்த்தா மொத்தம் இவங்க சொன்ன கண்டிஷனுக்கு 6 வாய்ப்புகள் தான் இருக்கு. கரெக்டா? 1ன்னு வீணா 3த்துல 1 வீயும், 2ன்னு வீணா 3த்துல 2 வீயும், 6ன்னா 3த்துலயும் 6ன்னு வீயும். ஸோ அப்போ இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, 3 பகடைகளை ஒன்றாக உருட்டப்படும் பொழுது அனைத்து பகடையிலும் ஒரே எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு பார்த்தா 6ன்னு 6 தான் இருக்கு. ஓகேங்களா? ஓகே. எதுக்கு? உங்க சேம் நம்பரா வீரத்துக்கு. ஓகே. இப்போ அதுக்கு அடுத்ததா இன்னும் ஒரு ஸ்டெப் இருக்கு. என்ன ஸ்டெப்புன்னா, இப்போ நீங்க 3 பகடியை உருட்டி போடுறீங்க. 3 பகடியை உருட்டி போடும் போது மொத பகடைன்னா 6 வாய்ப்பு இருக்குன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். 1 வீலாம் மொத பகடையில மட்டும் சொல்றேன். 1 வீலாம், 2 வீலாம், 3 வீலாம், 4 வீலாம், 5 வீலாம், 6 வீலாம். அதே மாதிரி ரெண்டாவது பகடையிலையும் 6 வாய்ப்பு இருக்கு, மூணாவது பகடையிலையும் 6 வாய்ப்பு இருக்கு. டோட்டலா நான் 3 பகடியை கையில வச்சிருந்தா மொத படியில் 6 வாய்ப்பு இருக்கு, ரெண்டாவது படியில் 6 வாய்ப்பு இருக்கு, மூணாவது படியில் 6 வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தையும் நீங்க பெருக்குனா அதுதான் மொத்த வாய்ப்புகள் எல்லா நம்பரும் வீரத்துக்கு. சரிங்களா? எப்பவுமே நிகழ்தகவை பொறுத்த வரைக்கும் மொத்த வாய்ப்பை கீழே வச்சுக்கணும். கொஸ்டின்ல என்ன கண்டிஷன் கேட்டிருக்காங்களோ அதை மேலே வச்சுக்கணும். சொல்றது புரியுதா? மொத்த வாய்ப்புகளை கீழே வச்சுக்கணும். கொஸ்டின்ல ஒரு கண்டிஷன் இப்போ சேம் நம்பரா வீரத்துக்கான நிகழ்தகவுன்னு கேட்டாங்க இல்லையா? ஸோ அதுக்கான வாய்ப்புகளை மேலே வச்சுக்கணும். சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லை ஆன்சர். புரியுதா நான் சொல்றது? அப்போ இந்த ஆறுக்கும் இந்த ஆறுக்கும் கேன்சல். அப்போ மேலே 1 இருக்கும், இங்கே கீழே 6 6 36ன்னு வரும். அப்போ 1 / 36 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான கேள்வி. புரியுதுங்களா? இன்கேஸ் இதே கொஸ்டின்ல ரெண்டு பகடியை நான் வந்து உருட்டி போடுறோம். அப்படி உருட்டி போடும் போது ரெண்டுத்துலையுமே ஒரே எண் கிடைக்க நிகழ்தகவுன்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டு பகடினா நம்ம என்ன பண்ணோம்? இது மொதல் படன்னு எடுத்துக்கலாம், இது ரெண்டாவது படன்னு எடுத்துக்கலாம், மூணாவது படி விட்டுருங்க. ஸோ இப்போ சேம் நம்பராக வரணும் அப்படின்னா மொதல் படியில் 1 வீந்தா ரெண்டாவது படிலையும் 1 தான் வேணும். அதே மாதிரி மொதல் படியில் 2 வீந்தா ரெண்டாவது படியில் 2 தான் வீயும். அதே மாதிரி மொதல் படியில் 5 வீந்தா ரெண்டாவது படியில் 5 தான் வீயும். அப்படி பார்த்தாலும் நமக்கு மொத்தம் சேம் நம்பராக ரெண்டு பகடையில் வீணும்னாலும் 6 வாய்ப்பு தான் இருக்கு. கரெக்டா? அப்போ இவங்க சொன்ன கண்டிஷன் மேலே வச்சுக்கிறேன் 6 வாய்ப்பு. இப்போ ரெண்டு பகடை தான் எடுத்திருக்கோம். மொதல் பகடைன்னா 1 வியும் 2 வியும் 3 வியும் 4 வியும் 5 வியும் 6 வியும், மொத்தம் மொதல் படையில் 6 வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ரெண்டாவது படையிலையும் 6 வாய்ப்பு இருக்கு. இதை ரெண்டுத்தையும் சேர்த்து பெருக்குனாதான் அது மொத்த வாய்ப்பு. ஸோ ரொம்ப ஈஸி. கீழே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பகடியோ அத்தனை பகடியோட மேக்சிமம் நம்பரை போட்டுருங்க, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. இப்போ கூட பாருங்க, இதுல 3 பகடியா, அப்போ 3 6 போட்டு பெருக்குங்க. 2 பகடியா, அப்ப 2 6 போட்டு கீழே பெருக்குங்க. சரிங்களா? புரியுதா? இது மொத்த வாய்ப்புகள். அதுக்கப்புறம் கொஸ்டின்ல என்ன கண்டிஷன் கேட்டிருக்காங்களோ அதற்கான வாய்ப்பை மேலே வச்சுக்கணும். அப்படி சேம் நம்பரா வேணும்னா 6 வாய்ப்பு இருக்கு, அதை மேலே வச்சுக்கிட்டேன். சுருக்க முடிஞ்சா சுருங்க, இல்லை ஆன்சர். இந்த ஆறுக்கு இந்த ஆறுக்கு கேன்சல். அப்போ 1/6. அதாவது ரெண்டு பகடியை கையில் வச்சுக்கிட்டு சேம் நம்பரா வரணும் அப்படின்னா அதுக்கு 1/6 வாய்ப்பு இருக்கு. இதே நீங்க 3 பகடியை கையில் வச்சுக்கிட்டு உருட்டி போடும் போது சேம் நம்பரா வரணும்னா அதற்கான வாய்ப்பு 1/36. இப்போ புரியுதா? 1/36ன்றது 3 பகடிக்கு, 1/6ன்றது 2 பகடிக்கு. இப்போ தெளிவாக கிளியர் கட்டாக புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த மாதிரி சேம் நம்பர் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து ஒரு முறை இந்த வீடியோ பார்த்துருந்தாவே போதும், ஆன்சர் போட்டுடலாம். ஸோ கண்டிப்பாக புரியும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.